மாடர்ன் சொர்ணாக்கா பிரியங்காவினுடைய அரசியல் அப்போ புரியலை, இப்போ புரியுது. இந்த மாதிரி உண்மையை உடைத்த நண்பன். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். டிஆர்பிக்காக விஜய் டிவி என்ன வேணாலும் செய்யும் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதே போல் பாரபட்சமாக நடந்துக்கிறதுலையுமே சேனல் கில்லாடி. அதே போல் பிரியங்கா மணிமேகலை விவகாரத்திலையுமே பார்த்தீங்கன்னா இது நடந்திருக்குது. அது இப்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்க நிலையில் மணிமேகலைக்கு ஆதரவாக தான் எல்லாருமே பேசிட்டு வராங்க. இன்னும் சொல்லப்போனால் விஜய் டிவியில் இருக்கிற பிரபலங்கள் கூட தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் இத்தனை நாள் பிரியங்கா மேலே இருந்த ஒரு அபிப்பிராயம் ஒரே நாளில் அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. அதில் பலருமே அவங்கள மாடர்ன் சொர்ணாக்கா, துமுர் பிடிச்சவங்க, தலைக்கணம் அதிகம், இந்த மாதிரியா எல்லாம் கழுவி ஊற்றிட்டு வராங்க. அதே போல் பிரியங்கா இப்படிப்பட்டவங்க தான் அப்படிங்கிறத பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா நிரூப் ஏற்கனவே வெளிப்படையாக சொல்லியிருந்தார். அதில் அவர், உனக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலனா பிரச்சனை இருந்தால் அவங்கள காலி பண்ணாமல் விட மாட்டேன், அவங்கள சாக்கடையில் தள்ளி குழி தோண்டி நீ புதைச்சிடுவ, இதுதான் உன்னோட குணம், நீ ஒரு சுயநலவாதி ராட்சசி, இந்த மாதிரி பிரியங்காவை திட்டியிருப்பார். அந்த வீடியோவை இப்போது வைரல் பண்ணிட்டு வர ரசிகர்கள் அப்போ புரியலை, இப்போ புரியுது, நிரூப் சொன்னது 100% உண்மைதான், பிரியங்காவினுடைய குணம் இப்படிப்பட்டது தான், அதனாலேயே கேவலமான அரசியல் செஞ்சு மணிமேகலையை வெளியே அனுப்பியிருக்கிறாங்க, இந்த மாதிரி ரசிகர்கள் பலருமே கொந்தளிச்சிட்டு வராங்க. ஆனாலும் சிலர் பிரியங்கா மேலே மணிமேகலைக்கு பொறாம அதனால தான் இப்படியெல்லாம் பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லிட்டு வராங்க. இருந்தாலும் இந்த விவகாரத்தில் மணிமேகலையினுடைய முடிவு தான் சரியானது. காசு பணத்துக்காகலாம் தன்மானத்தை இழக்க முடியாது. இனிமேலாச்சும் விஜய் டிவி இந்த மாதிரியான ஆதிக்க அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.